ஓமானில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. டக்லியா கவர்னேட்டின் ஆடம் விலாயத்தில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் உள்ளூர் நேரப்படி காலை எட்டு நாற்பத்தி நான்கு மணியளவில் நிலநடுக்கம் உணரப்பட்டதாக சுல்தான் கபூஸ் பல்கலைக்கழகத்தின் நிலநடுக்க கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இது ரிக்டர் அளவுகோலின் தீவிரமானது மூன்று புள்ளி ஒன்றாக பதிவாகியுள்ளது. ஹைமா நகரிலிருந்து வடகிழக்கே சுமார் நூற்றி எழுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கத்தின் மையம் இருந்ததாக கூறப்படுகிறது. நிலநடுக்கத்தால் எவ்வித சேதமோ அல்லது உயிரிழப்புகளோ ஏற்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலநடுக்கங்களை சரியான நேரத்தில் கண்டறிந்து பகுப்பாய்வு செய்ய ஓமன் ஒரு நில அதிர்வு கண்காணிப்பு வளைய அமைப்பை நிறுவியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.